மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் பொறுமை மற்றும் கவனத்துடன் செயல்பட வேண்டியதாக இருக்கும். உங்கள் செயல்கள் முடிவிற்கு செல்ல அதிக நேரம் எடுத்துக் கொள்ளக்கூடும். ஆனால் அதற்கு பதிலாக மன அழுத்தம் கொள்ளாமல் அமைதியாக செயல்படுவது நல்லது. சில விஷயங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் ஏற்படலாம். ஆனால் அவற்றை நிதானமாக சமாளித்தால் நல்ல முடிவுகளை காணலாம். எந்த விஷயத்திலும் அதிக ஆவலுடன் செயல்படாமல் யோசித்து செயல்படுவது உங்களுக்கே பயன் தரும். சில நேரங்களில் எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். குறிப்பாக தாய்வழி உறவினர்களால் சிறிய குழப்பங்கள் ஏற்படக்கூடும். ஆனால் இதை கவனமாக அணுகினால் விரைவில் தீர்வு காணலாம். குடும்பத்தில் அமைதி நிலவ உங்களின் பங்களிப்பு முக்கியமானதாக இருக்கும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக திட்டமிட்டிருந்த யாத்திரையை மேற்கொள்ளலாம். ஆன்மீக வழிபாடுகளுக்கான நேரம் ஒதுக்குவது உங்களுக்குள் ஒரு நல்ல உணர்வை ஏற்படுத்தும். மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும். உங்கள் மனதை ஒருமுகமாக மாற்றுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இது. நீங்கள் ஆன்மீக பக்கம் திரும்பினால் உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் உங்கள் முயற்சிகள் சாதகமான முடிவுகளை அளிக்கும். அதனால் முக்கியமான வேலைகளை காலை நேரத்திலிருந்து பிற்பகல் வரை திட்டமிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். புதிய முயற்சிகள் குறித்து யோசிக்கலாம். ஆனால் அதை பற்றிய முழு தகவல்களை அறிந்த பிறகே தொடங்குவது சிறந்தது. முக்கியமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன்பு இருமுறை பரிசீலிக்கவும். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் எதிர்பார்த்த முடிவுகளை தரும். ஆனால் உடனடியாக பலனை எதிர்பார்க்காமல் பொறுமையாக செயல்பட வேண்டும். அலுவலகத்தில் சக ஊழியர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பிறர் பிரச்சனைகளில் தலையிடுவதால் உங்கள் மீது எதிர்மறையான பார்வை செல்லக்கூடும். வேலை செய்யும் இடத்தில் அமைதியாக செயல்படுவது முக்கியம். உங்கள் பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனால் அது உங்கள் திறமையை நிரூபிக்க ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும். மேலதிகாரிகள் உங்கள் செயல்களை கவனிக்கக்கூடும். அதனால் உங்களின் நேர்மையும் உழைப்பும் வெளிப்படச் செய்யுங்கள்.